குங்குமலை சாரலிலே குளி நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க மொழியிலே தொடங்குகிறேன் எனதுரையை. அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். என் பெயர் லக்ஷனா. நான் ஆறாம் வகுப்பில் படிக்கின்றேன். மனித வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சி எங்கிருக்கிறது? அதிகம் சம்பாதிப்பதிலா? அதிகம் சேர்த்து வைப்பதிலா? அல்ல அல்ல. நாம் பெற்றவதை பிறருடன் பகிர்ந்து கொள்ளும் நிமிடங்களில்தான் அந்த மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த பகிர்வின் மகிழ்ச்சியை பற்றி பேச வந்துள்ளேன். நம்மிடம் எவ்வளவு இருந்தாலும் அது நாளை இல்லாமலும் போகலாம். ஆனால் நாம் ஒரு சிறிய பகிர்வை செய்தால் கூட அது என்றும் நிலைக்கும் நினைவாக இருக்கும். பகிர்வின் வகைகள். உணவு பகிர்தல் என்றால் என்ன? பசியால் தவிக்கும் ஒருவருக்கு ஒரு தட்டு சோறு கொடுத்தால் அவரின் ஆசீர்வாதம் நம்மை வாழ்நாள் முழுவதும் காக்கும். அறிவை பகிர்தல். ஒரு நண்பருக்கு கடினமாக உள்ள பாடத்தை எளிதாக விளக்கி கூறுவது மிகப்பெரிய பகிர்வு. நேரத்தை பகிர்தல். ஒருவர் சோகத்தில் இருந்தால் அவரிடம் சில நிமிடங்கள் பேசி தோளில் கை வைத்து ஆறுதல் கூறுவது மிகப்பெரிய பகிர்வு. சிரிப்பை பகிர்தல். ஒரு சிறு புன்னகையால் கூட ஒருவரின் நாளை மாற்றக்கூடிய சக்தி உடையது. பகிர்வின் மகத்துவம். அன்பு ஒளியாவும் தாரும் அறம்தான் பெருங்கடல் என்று அதுபோல் நாம் பகிரும் போது அந்த செயல் அறமாகவும் ஒளியாகவும் மாறுகிறது. ஒரு சிறிய குழந்தை புதிய பொம்மையை வாங்கியவுடன் தனியாக விளையாடாமல் தன் நண்பருடன் பகிர்ந்தால் அதில் இருவருக்கும் இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படும். இதுவே பகிர்வின் உண்மையான அதிசயம். ஒரு சிறு சிந்தனை. நீங்கள் ஒரு மெழுகுவர்த்தியை வைத்து மற்றொரு மெழுகுவர்த்தியை ஏற்றினால் அதன் ஒளி குறையாது. அதுபோல் நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியை மற்றவர்களிடம் பகிர்ந்தால் அது வளருமே தவிர குறையாது. வாழ்க்கை உதாரணங்கள். மகாத்மா காந்தி தனது வாழ்க்கையை எளிதாக வாழ்ந்தார். ஆனால் அவர் பகிர்ந்த சிந்தனைகள் இன்று உலகையே மாற்றின. திருவள்ளுவர் தனது திருக்குறளை அனைவருக்கும் பகிர்ந்ததால் அது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்மை திசை காட்டுகிறது. இன்றும் சமூகத்தில் பலர் தன்னார்வ அமைப்புகள், இரத்த வங்கிகள், உணவு வழங்கும் குழுக்கள் எல்லாம் பகிர்வதை வாழ்வின் அடிப்படையாக வைத்திருக்கிறார்கள். அவர்களால் பலர் வாழ்கிறார்கள். பணத்தை பகிர்ந்தால் பொருளாதார உதவி, அறிவை பகிர்ந்தால் கல்வி ஒளி, அன்பை பகிர்ந்தால் உலகமே ஒற்றுமை, நேரத்தை பகிர்ந்தால் உறவு வலிமை. நண்பர்களே, நம் ஒவ்வொருவரும் என்னிடம் இருப்பதை பிறருடன் பகிர்தல் என்ற மனப்பாங்குடன் வாழ்வோம். அதுவே நமக்கு தரும் உண்மையான மகிழ்ச்சி. பகிர்வதே பெருமை, பகிர்வதே வாழ்வின் உண்மையான அர்த்தம். நன்றி, வணக்கம்.